தர்க்கத்திலே நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தியலிலே மோதி வெல்றா கட்சியை களைச்சு விட்டு போறோம்டா. வாடா பாப்போம். பொய் சொல்றாரு, கதை விடுறாரு, இப்படிலாம் சொல்ல போட்டு காட்டுறேன் நாயே. பாரு, நீ ஓரவே தப்பிக்க முடியாது. இந்த திராவிட திருட்டு பயலுக கதை விடுவான், எனக்கு வரலாறும்பா. நான் வரலாற சொல்வேன், பொய் சொல்றாரு கதை விடுறாரும்பா. இந்த நாய் கற்பிக்கிறான். கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. இவாடா வாடங்க, இன்னொரு தடவை சொல்லு. இவர் திராவிட மன்னரம் கல்லணை கட்டினாராம், பெருமையா இருக்கும். அவர் தமிழ் மன்னரம் ஆரிய அடிமையா. பைத்தியக்காரன், நானும் பதினஞ்சு வருஷமா நம்பி தெரிஞ்சுட்டா. என்னங்கய்யா அன்பு தென்னரசு மட்டும் நல்லா சிரிப்பாப்ல. ஏன்னு கேளு, ஏன்னு கேளு, எனக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தாப்ல. என் பங்குக்கு பல பேர் வாழ்க்கை கெடுத்தேன். இப்ப அவன் தர்றான்ல, இது என்ன செய்யறது? இரு இரு, இன்னும் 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 முக்கியமான இதுக்கே போகல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான். கரிகால் பெருவளத்தானின் பேரன் வருவேன், தண்ணீரின் தேவையில் தன்னிறைவு அடைந்து எவனிடத்திலும் கை நீட்டாது என் அருமை பெரும்பாட்டன் அரசேந்திரன் வெட்டி கட்டிய வீராணம் ஏரியை தூர்வாரி பதினாறு கிலோமீட்டர் என் மண் ராமேஸ்வரத்திலிருந்து தலைமன்னாருக்கு கடலின் குறுக்கு பரப்பளவு பதினாறு கிலோமீட்டர். அப்படி என்றால் சிறிய கடலை ஏரியாக வெட்டியவன் என் பாட்டன் அரசேந்திரன். அந்த ஏரியை தூர்வாரி நீரை தேக்கி பெரும் குழாயின் மூலமாக இதே காவிரி படுகையில் கரிகாலன் பேரன் கொண்டாந்து ஊத்துவேன். மறுபடி என் நிலத்தை வளமான நிலமாக மாத்துவேன். இன்னும் ஒரு ஐநூறு அறுநூறு டீம்ஸை சேமிக்கிற வேலையை செஞ்சுட்டேன்னா நான் எவனுக்கிட்டையும் கையேந்தி தண்ணீருக்கு நிற்க வேண்டியதில்லை. அப்ப நான் என்ன சொன்ன, அதிகாரத்துக்கு வந்தவொடனே கர்நாடகாவிலிருந்து எனக்கு தண்ணி தராதேன்னு சட்டசபையில் நான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு எப்படி போடுவேன்? கர்நாடகாவிலிருந்து எனக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்கக்கூடாது, பெரிய வெள்ளமா இருந்தாலும் அவன் சிக்கி சாயன்மே ஒழிய எனக்கு தண்ணி தரக்கூடாது. அப்ப அப்பா நல்லுசாமி சிரிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா எனக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் தேமிக்கு கொள்ள ஆற்றல் கரிகாலன் பேரனுக்கு இருக்குமா இருக்காதா? இதல்ல போர்க்கால நடவடிக்கையில் பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், நூறு ஏக்கர், ஐம்பது, டேய் ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டும் போது இங்க வா என்னை காப்பாத்து நீ ஆத்தால பையன் கத்துறான்லடா, நான் அவன் மயம் போய் கேட்கிறேன்டா, இதுல ஆயிரம் ஏக்கர்ல ஏறி வெட்டுவான் ஆத்தானா எடுத்துக்கடா நான் பெத்த மகனேன்னு சொல்லுவாடா, சொல்லுவாடா. அவன் வெட்டுவேன், நீரை தேக்குவேன். சரி, ஏரினா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர்ல இருக்கிறதா ஏரின்னு நினைக்காத. சின்ன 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 தரம் நீ எழுதி வச்சுக்கடா. விண்ணூர்தியில் பயணிக்கிற போது குனிந்து பார்த்தால் தேகத்தில் எப்படி தேமல் விழுந்து கிடக்குமோ அப்படி என் தேசத்தில் பார்க்கிற இடமெல்லாம் நீர் தேமல்கள் விழுந்து கிடக்கும்டா.
சாலையில் சென்றால் பசுஞ்சோலை சாலைகள். பத்து கிலோமீட்டர் வெறும் பனை, பத்து கிலோமீட்டர் வெறும் நாவர், பத்து கிலோமீட்டர் கனிக்கொன்றை, பனிக்கொன்றை, வேம்பு, புங்கை, பூவரசு, புளி மரமா இருக்கும்டா. திருமணம் ஆயிரம் ஏக்கர்ல ஆடுறா, ஆயிரம் ஏக்கர்ல மாடுறா, கூட்டு வேளாண் பண்ணைடா, இல்லைனா நீரி தேக்கம்டா, இல்லைனா காடு, வெற்றிடம் என்று ஒற்றட இருக்காதுடா.
இங்கே நாம் தமிழர் கட்சியில் நான் உட்பட எல்லோரும் ஒரு பைத்தியங்கள் போல இங்கே இருக்கிற உண்மையிலே பல பைத்தியங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பைத்தியங்கள் அல்ல, பைத்தியமா திரிகிறவர்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்த வைத்தியர்கள் என்பதை சீமானுக்கு என்ன ஆயிற்று, மரத்தோட பேசிக் கொண்டிருக்கிறார், அதற்கு ஓட்டா இருக்கிறது என்கிறார்கள். நான் சொன்னேன், மரத்துக்கிட்ட என்னுடைய ஓட்டு இல்லை, மரத்துக்கிட்ட என்னுடைய உயிர் இருக்கு, அதனால் அதோட பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று. இன்று தண்ணீருக்கு மாநாடு, தண்ணீருக்கு என்ன வாக்கா இருக்கு, தண்ணீர்கிட்ட என் வாக்கு இல்லை, எங்க எல்லாருடைய வாழ்க்கை இருக்கு, அதனாலதான் தண்ணீருக்கு மாநாடு. நாம் என்ன செய்கிறோம் என்பதை அவர்களுக்கு புரியவில்லை. நான் என் தம்பி தங்கைகள்கிட்ட சொன்னேன், நான் போட்டி அவருக்கும் அவருக்கும் அம்மை, அவருக்கும் அவருக்கும் அம்மை அப்படின்னு. எங்களுக்கு no competition in the world, யாருமே எங்களுக்கு இந்த உலகத்துல போட்டி இல்லை. நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு அருகில் வரவே இவர்களுக்கு இன்னும் அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாகும். நாங்கள் உலகத்தின் தலை சிறந்த பேரினத்தின் மக்கள். இங்கே பார்த்தீர்கள், அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தியவன் பரம்பரையில் வந்தவர்கள்.
இங்க வந்து இந்த நீரை உறிஞ்சி விற்கிறவன் ரத்தத்தை உறிஞ்சி பெறுவான். நீ நினைக்கிற இங்க ரத்தம் வந்த பிறகு நீர் விற்பனைக்கு அல்ல தடை. அது எந்த கொம்பனா இருந்தாலும் தம்பி அங்கிட்டு போ, தம்பி அங்கிட்டு போ. பாத்தியலா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதான் இருக்கிறதா கேட்பான். நான் தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதான் இருந்ததா? டேய் எங்க கிட்டயா எங்க கிட்டயா எங்க கிட்டயா? திரும்ப திரும்ப சொல்றேன், உலகத்தாருக்கு, இந்த நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர் பெருமக்களுக்கு, எங்களை விமர்சிக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், எங்கள் முன்னவர்கள் ஏந்தி ஆயுதங்களுக்கு எதிரான வலிமைமிக்க ஆயுதங்களை உங்களுக்கு ஏந்த முடிந்தது.
எங்கள் வீர பெரும்பாட்டன்கள் தீரன் புலித்தேவன் மருதுபாண்டி அழகுமுத்துக்கோன் சுந்தரலிங்கம் பண்டாரவன்னியன் பெரும்பிடுகு எங்கள் பாட்டியார் வேலு நாச்சியாருக்கு எதிராக வலிமை மிக்க ஆயுதத்தை நீங்கள் ஏந்தி இருக்கலாம், வீழ்த்தி இருக்கலாம். எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரனுக்கு எதிராக நீங்கள் ஏந்தி பிடிக்க வலிமை மிக்க ஆயுதங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவன் மகன் சீமானும் அவன் தம்பி தங்கைகளும் தூக்கி நிற்கிற அறிவாயுதத்திற்கு எதிராக இந்த நிலத்தில் இல்லை, உலகத்தில் எந்த நாட்டிலும் எங்களுக்கு இணையாக வலிமையான ஆயுதத்தை ஏந்தி நிற்க எவனும் இல்லை. இதுவரை பிறக்கமில்லை, பிறக்க போவதும் இல்லை. தண்ணீரை கொண்டு போய் கடல்ல விட்டுவிட்டு அந்த காவாலி பயலுக ஐம்பதனாயிரம் கோடிக்கு சுத்தி இருக்கிறான். ஐம்பதனாயிரம் கோடிக்கு எத்தனை நீர்த்தேக்கங்களை வெட்டி இருக்கலாம் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள் நீங்க ஆழ்ந்து அறிந்து சிந்திக்கணும். இந்த மழை, இந்த கடல், இந்த சூரியன், இந்த மேகம் எல்லாம் பார்த்து சிரிக்குது. பைத்தியக்கார பைய டேய், அதுக்கு தாண்டா தண்ணி குடிங்க, வாட்டர் குடிக்காதீங்கன்னு சொல்றேன். சோறு தின்னுங்கடா, ரைஸ் திங்காதியடா, சாதம் திங்காதியடா, மானங்கிட்ட அறிவு கெட்டு போயிருவியடான்னு அதுக்கு தான் சொல்றேன். பாரு எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம். இங்க பாரு, இது மாதிரி எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம், எத்தனை ஏரி. இது யாரு? மின்விசிறி, மாவரைக்கிற எந்திரம், மடி கணினி, தையல் மிஷினு, சைக்கிள் சைக்கிள் பாரா, பார்த்துக்கிட்டே வாடா, சைக்கிள்ரா சைக்கிள். ஏ நல்லா கவனிடா, வண்ண தொலைக்காட்சி பெட்டிடா, ஐயா உபயம்டா, வண்ண தமிழ்நாடு அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டி பார்த்துக்கடா, மடி கணினி நல்லா கவனிச்சுக்கடா. டேய் டே பாரா பாரா, ஆ இங்க கவனிடா, டே இங்க கவனிடா. ஏண்டா எல்லாத்தையும் இலவசமா கொடுத்த அந்த பயமக்க ஏண்டா தண்ணீரை மட்டும் பத்து ரூபாய்க்கு வித்தா? அங்கதான்டா நீ யோசிக்கணும். ஏன் ஒரு மடிக்கணினி என்ன விலை, ஒரு மாவை அரைக்கிறது என்ன விலை, ஒரு இந்த மாவை ஆட்டுறது எம்பிட்டு, ஒரு மசாலா எந்திரம் எவ்வளவு மசாலா அரைக்கிறது, ஒரு மிதிவண்டி, எல்லாம் இலவசம்டா. நம்ம வந்து இலவசத்தை எதிர்த்த உடனே விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிக்சி. நான் கேட்டேன், அம்மா எங்களுக்கு விலை இல்லை, ஐயா எங்களுக்கு விலை இல்லை, உங்களுக்கு அந்த அவன் கொடுக்குறவனு விலை இல்லாம கொடுத்துட்டானா? இதையெல்லாம் இலவசமாக தர முடிந்த இந்த அதிகாரங்களால் உயிர் தேவையான நீரை தன் நாட்டு குடிகளுக்கு தரமான தூய நீரை ஏன் இலவசமா தர முடியவில்லை? ஏன் தர முடியாது என்றால் கவனி, இதுதான்.
இலவசமா கொடுத்து விட்டால் இந்த நீரை உறிஞ்சி விற்கிற முதலாளிகள் பாதிக்கப்படுவார்கள். முதலாளிகள் பாதிக்கப்பட்டால் என்ன இழப்பு? இவர்களுக்கு அவர்களிடத்தில் வருகிற கமிஷன் போய்விடும். அதனால்தான் இவர்களை ஆட்சியாளர்கள் அல்ல, தரகர்கள், புரோக்கர்கள் என்று நாம் சொல்ல காரணம் இதுதான். இப்ப நாம் வரும்போது எது ஒன்றும் இலவசம் அல்ல. தூய குடிநீர் என் மக்களுக்கு இலவசம். அறிவை வளர்க்கும் கல்வி என் மக்களுக்கு தரமான சிறந்த உயர்ந்த கல்வி இலவசம். உயிர்காக்கும் மருத்துவம் உலகத்தரத்திற்கு இலவசம். இது என்ன டெவலப்? சிரிக்காத, சிந்திச்சுக்க. வளர்ச்சி. அந்த வீடு எம்பிட்டு இருக்கும்? ஒரு நாலஞ்சு கோடி இருக்கும்டா வச்சுக்கடா, குறைச்சு போடும். இந்த கார் எம்பிட்டு இருக்கும்? ஒரு கோடி. இதுக்கு பேர் என்ன? வளர்ச்சி. காரு நிறைய பெட்ரோல் இருக்கு, பேர் என்ன? டேங்கு நிறைய இருக்குடா, வளர்ச்சி. ஆனா டிக்கியில நாலு குடம் வாயை பொளந்துகிட்டு இருக்கு, அதுக்கு பேர் என்ன? வறட்சி. இப்ப இந்த வீடை கட்டின தண்ணி நான் இல்லாம கட்டினியா? இல்ல. காரை தயாரிச்சா நான் இல்லாம தயாரிச்சியா? இல்ல. தனோ வாஸ் நான் இல்லாம ஒண்ணு நோ யூஸ். ஆனா எல்லாம் இருக்கு, பானை காலியா இருக்கு. இதில் எதுவில்லாமலும் வாழ முடியும், நீர் இல்லாமல் வாழ முடியாது. இதை தாண்டா பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம் மூதாதை நீரின்றி அமையாது உலகன் பாடிட்டாண்டா. இதுவரை நான் பேசினேன் அண்ணன், இப்ப நம்ம எல்லாருடைய ஆத்தா பேசுறா. யாரு? தண்ணீர். உலக உயிர்களின் மாதா, உலக உயிர்களின் தாய், எல்லா உயிருக்கும் பாலூட்டிய நம் பெருந்தாய் பேசுறா. தண்ணீரின் கண்ணீர். என்ன சொல்றா? என்னரும் பிள்ளைகளே, என்னருமை செல்வங்களே, எல்லாருக்குமாகத்தான் நான் பூமியிலே மழையாக விழுந்தேன், தூய நீராக விழுந்தேன். அதை நீ என்னவாக்கி வச்சிருக்கிறாய் பார். இது என்னன்னு நினைக்கிற? இது ஆறுல காவிரி ஆற்றுல அவன் திறந்து விட்ட தண்ணீடா. டேய் பாரா ஒரு தடவை. என்ன செய்யறான்? ஆலை கழிவுகளை, சாய கழிவுகளை சேர்த்து வைக்கிறான். நமக்கு தண்ணீர் திறக்கும் போது அதோட சேர்த்து திறக்கிறான். எப்படி வருது பாரு. இந்த நீரை நதி எங்கும் ஓட விட்டு அந்த நீரை நிலத்துல பாசனத்துக்கு பயன்படுத்தினால் இந்த நீர் நஞ்சு. அது போய் நிலத்துல படிந்தால் என்ன விளையும்? நஞ்சு. இந்த நீரை எடுத்து குடித்தால் என்ன குடிக்கிறாய்? விஷத்தை. இந்த நீரை மற்ற உயிரினங்கள் மான், யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குயிலு, மாயிலு எல்லாம் குடிக்கிறது. எதை குடிக்கிறது? விஷத்தை. பார் என்ன பண்ணி வச்சிருக்கா பார்.
என்ன கேட்கிறா? இப்படியாடா நான் உங்களுக்கு தந்தேன், இப்படியா தந்த, அதை நினைச்சு தாண்டா நான் கண்ணீர் வடிக்கிறேன். என் பிள்ளைகளே, என் பிள்ளைகளே, நான் பெற்ற செல்வங்களே, உங்களை நினைச்சு தாண்டா நான் அழுகிறேன். இங்க பாரடா என் மக்களே, என் பிள்ளை செல்வமே, பாரடா உன் தாயின் வயிற்றிலே, வாயே உன் தாயின் வயிற்றிலே உன்னை பத்திரமாக உன் தாயின் கருப்பையிலே தண்ணீர் குடத்திலே நான் தாண்டா உன்னை சுமக்கிறேன். பாரா, கையை கால அசைச்சு இதமான வெப்பத்துல உன்னை பத்திரமாக பாதுகாத்தது வச்சது நான் தாண்டா உன் தாயின் கருப்பைக்குள்ளே. பிறக்கும் போது மகனே, என் மகளே, என்னை உடைத்து தாண்டா பிறந்தாய். அந்த குடத்தை உன் தாயின் பனிக்குடத்தை உடைத்து தாண்டா பிறந்தாய். பிறந்த உடனேயே நான் தாண்டா உன் உடலில் ஒட்டியிருக்க அழுக்கை துடைத்து குளிக்க வச்சேன். பாரா பாரா நான் பெற்ற மகனே, பார், நான் தாண்டா, நான் தாண்டா, நான் தாண்டா உன்னை குளிக்க வச்சேன். உன் தாயின் மார்ல முதன் முதலா பசிக்கு பால் குடித்தாயடா, பால் நான் தாண்டா. வெள்ளை நிறத்தில் உன் தாயின் மார்பு வழியே பாலாக வந்து பசிதித்தவள் நான் தாண்டா. பாரடா பாரடா நான் பெற்ற மகனே, பாரடா பார், உன் தாயின் மாரில் பால் நான் தான். பார் பார், அவள் உண்ட தண்ணீரின் வழியாக நான் தானடா சோறு உண்டாய் பசிக்கு பசிக்கு. நான் இல்லாத ஏதடா உனக்கு உணவு? அரிசி ஏது, பருப்பு ஏது, காய்கறி ஏது, கனிகள் ஏது? நான் இல்லாது வாழை ஏது, தென்னை ஏது, மா ஏது, திராட்சை ஏது, கரும்பு ஏது, பூசணி ஏது, நெல்லி ஏது, மா ஏது, பால் ஏது, பழம் ஏது, பருப்பு ஏது, எதுவும் இல்லை நான் இல்லாது. சோறும் நீரும் உனக்கு கொடுத்து வளர்த்தவள் நான் தானடா. பாரடா என் அன்பு மகனே, பார் பார், நீ வளர்ந்து மகளே, நீ பூப்பெய்தாய், பெருமனுஷியானாய், உன்னை நன்னீராட்டு என்று குளிக்க வைத்தவள் நான் தானடா மகளே, நான் தான் பார், நான் தான் பார், பாரடா பார், நீ வணங்குகிற கோயில் குடமுழுக்கு நன்னீராட்டு நான் தானடா, பாரடா நான் தான், நான் தான் என் மக்களே. பார், தீர்த்தம் புனித நீர் நான் தான், நான் தான். நீ செய்த பாவத்தை தொலைக்க புனித நீர் என்று கங்கை யமுனை சரஸ்வதி என்று முன்னதிகளும் கலக்கிற இடத்தில் குளிக்க வந்தாயடா, நான் தானடா அது. உன் பாவத்தை போக்கிய தாய் நான் தானடா, பாரடா நான் தான். உன் பாவத்தை கழுவியவளும் நான் தான். பார், மகிழ்ச்சியில் சிரித்தாய், கண்ணீராக வழிந்ததும் நான் தான். துயரத்தை வடிக்க முடியாமல் அழுதாய், கண்ணீராக வந்தவளும் உன் துயரத்தை வடித்து கழுவியவளும் கண்ணீர் வழியே நான் தான். பாரடா மகனே, பார் பார். வளர்ந்தாய், வாழ்ந்தாய், வாழ்ந்தாய், இறந்தாய், நான் தானடா. பிறந்தாய் குளிக்க வைத்தேன், இறந்தாய் நான் தானடா குளிக்க வைத்தேன். உன் இறுதி பயணத்தை தொடர்ந்தாய். பிறக்கும் போது பனி குடத்தை உடைத்து வெளியே வந்து பிறந்தாய், இறந்த போது குடத்தை உடைத்து உன் பயணத்தை தொடர்ந்தாய். பாரடா மகனே, புதைந்தாய், புதைந்தாய், பூமிக்குள் இறுதியாக புதைந்தாய். உன்னை மூடி உன் சவக்குழியை மூழ்கியவன் நான் தானடா மகனே, நான் தான். பார் உன் சமாதியை எரிந்தாய், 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 சாம்பலானாய். என்னில் தானடா உன்னை கரைத்தார்கள். பாரடா என் அன்பு மகனே, பாரடா என் அன்பு மகளே, என்னில் தானடா நீ இறுதியாக கரைந்தாய். தாய்ப்பாலை தாய்ப்பாலை யாராவது வியாபாரம் செய்வார்களாடா பிள்ளைகளே? என்னை எப்படிடா உங்களுக்கு விற்கலாம் என்று எண்ணம் வந்தது? எப்படியடா, எப்படியடா என் பிள்ளைகளே, எப்படி எப்படி என்னை வித்து பிழைக்கலாம்? தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதனாலே இந்த மானுட பதர்கள் மதிப்பதில்லை என்று உங்கள் கவி பேரரசு வைரமுத்து படிச்சொன்னதை படிக்கவில்லையா என் பிள்ளைகளே? தண்ணீரும் தாய்ப்பாலும் மலிவாக கிடைப்பதால் மதிப்பற்று போய்விட்டதா மானுட சமூகத்தில்? காலடியில் மிதிபடுவதால் பூமியின் மகத்துவம் தெரியாத மக்கு பிள்ளைகளாடா நீங்கள். என்னரும் பிள்ளைகளே பாருங்கள், இப்படி ஒரு நாள் நான் மறைந்து வறண்டு இல்லாது போனால் என்னரும் செல்வங்களே உங்கள் நிலை என்னடா? நிலம் வறண்டு, ஏரி குளம் வறண்டு, மரம் மட்டையெல்லாம் பட்டு வாடி நீரற்ற நிலமாகி சோறும் நீரும் இல்லாது எப்படியடா என் பிள்ளைகளை வாழ்வீர்கள்? எப்படி எப்படி வாழ்வீர்கள்? பார், நீருக்கும் சோறுக்கும் நீங்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையை பார்த்துத்தான் உங்கள் தாய் உங்களை பெற்றவள் பல கோடி ஆண்டுகளாக உங்களுக்கு நீரும் சோறும் கொடுத்து வளர்த்த தாய் நான் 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 என் அன்பு மக்களே கண்ணீர் வடிக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன்.
இது தண்ணீரின் கண்ணீர் அல்ல என் பிள்ளைகளே, உங்களை பெற்று பாலூட்டி வளர்த்த தாயின் கண்ணீர் என்று நம் தண்ணீர் தாய் கண்ணீர் வடிக்கிறாள் என் உடன் பிறந்தார்களே. பாருங்கள், பாருங்கள், இங்கே பார். உன் பாட்டன் உன் தாத்தன் அருவியிலே ஆறிலே நீரை குடித்தான். உன் அப்பன் உன் பெரியப்பன் ஏரி குளத்திலே குடித்தான், கிணத்திலே குடித்தான். நீங்கள் போத்தலிலே குடிக்கிறீர்கள். வருங்கால உங்கள் பிள்ளைகள் எதை குடிப்பார்கள் நான் பெற்ற மக்களே? பாருங்கள், பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணீருக்கு எதை குடிப்பார்கள்? ஒருவேளை மூத்திரத்தை குடிப்பார்களா? மூத்திரத்தை, அந்த மூத்திரம் கூட என்னைய குடித்தா தானே என் அருமை பிள்ளைகளே வரும், வரும். பார், பார், சோறு தந்தது நான், நீரு வயிறு உயிரு வாழ்க்கை. நன்றாக கவனி, நன்றாக கவனி. நீரு சோறு வயிறு உயிர் வாழ்க்கை எல்லாவற்றையும் தந்தது நான் தான். என்னை ஏன் என் பிள்ளைகளை மறந்தீர்கள்? என்னை ஏன் மறந்தீர்கள்? ஏன் இதுவெல்லாம் நான் இல்லாது வாழ்க்கை இல்லை என்று என்றைக்கு அறிகிறீர்களோ, அறிவீர்களோ, அறிவு வருமோ, அன்றுதான் என் அருமை உங்களுக்கு தெரிய வரும். அன்றுதான் என் அருமை உங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு என் துளியும் உயிர் துளி, பல்லுயிர்க்கும் பகிர்ந்தளி, நீரின்றி அமையாத உலகு, அதை நினைவில் நிறுத்தி பழகு. என் அன்பு பிள்ளைகளே, நினைவில் நிறுத்தி பழகு, நினைவில் நிறுத்தி பழகு. தண்ணீரின் மாநாட்டை உங்கள் மகன் என் தண்ணீர் தாயின் கண்ணீரோட முடிக்கிறேன், கண்ணீரோட முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நீரின்றி அமையாத உலகு, அவள் பிள்ளையின் ஆட்சியிலே தண்ணீர் விற்பனைக்கு அல்ல, தண்ணீரின் தேவையில் தண்ணீரை அடைவேன். தூய குடிநீரை என் நாட்டு மக்களுக்கு நான் தூய குடிநீரை சரியாக சமமாக இலவசமாக விநியோகம் செய்வேன் என்ற உறுதியை என் தண்ணீர் தாயின் மீது ஆணையிட்டு, கரிகால் பெருவளத்தான் காலடி சுவடு மேலே ஆணையிட்டு உறுதியேற்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.